ஹாய் நண்பா நண்பீஸ், பதினஞ்சு வருஷம் அப்புறமா திருச்செந்தூர் கோபுர கலசத்தை வந்து திறந்து பார்த்துருக்காங்க. திறந்து பார்த்தப்போ ஒரு அதிசயம் காத்துட்டு இருந்திருக்கு. அது என்னன்னு பார்க்கலாம். திருச்செந்தூர் சுப்பிரமணிய சாமி கோவிலில் கும்பாபிஷேகம் நடத்த போகிறாங்க. ஜூலை மாதம் ஏழாம் தேதி கும்பாபிஷேகம் நடத்த திட்டமிட்டிருக்காங்க. இந்த பணிகளுக்காக கிட்டத்தட்ட முந்நூறு கோடி ரூபாய் வந்து ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க. கடந்த ரெண்டு வருஷமாக இந்த ஒர்க்லாம் வந்து நடந்துட்டு இருக்கு. இப்போ வந்து கிட்டத்தட்ட எண்பது சதவீதம் பணிகள் முடிவடைஞ்சிருக்கு. இன்னும் இருபது பர்சன்டேஜ் பணிகள் மட்டும் தான் பாக்கி இருக்காம். இப்போ இந்த கோவிலில் இருக்க கலசங்கள்லாம் வந்து புதுப்பிக்கும் பணி வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. இதற்காக ராஜகோபுரத்தில் இருக்க ஒன்பது கலசங்களும் கழற்றி கீழே கொண்டு வந்திருக்காங்க. அப்போ திறந்து பார்த்துருக்கப்போ அதில் இருக்க வரகு பார்த்தீங்கன்னா கெட்டு போகாமல் அப்படியே இருந்திருக்காம். இது ரொம்பவே அதிசயமாக பார்க்குறாங்க. கடைசியாக ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு தான் கும்பாபிஷேகம் நடந்துச்சு. அதுக்கப்புறம் இப்போ தான் வந்து நடத்துகிறாங்க. கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷம் ஆயிருக்கு. பொதுவாகவே கலசத்தில் வந்து நிறைய தானியங்கள், நிறைய பயிர்கள், அப்புறம் வந்து விவசாயத்துக்கு தேவையான நிறைய பொருள், அப்புறம் விதைகள்லாம் வந்து சேகரித்து வைப்பாங்க. ஸோ இதுக்கான காரணம் நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும். அந்த பூமி படம் பார்த்துருப்பீங்க. அதாவது ஜெயம் ரவியுடைய பூமி படத்தில் அவர் சொல்லியிருப்பார். ஸோ எதுக்காக வந்து இந்த கலசத்தில் வந்து இதெல்லாம் வந்து வச்சுருக்காங்கன்ட்டு. முக்கியமாக பார்த்தீங்கன்னா, இந்த பேரிடர் காலத்தில் வந்து வெள்ளம், மழை இது மாதிரி இயற்கை பேரிடர் ஏதாச்சும் வந்துச்சுன்னா, எல்லா வீடுகளும் சேதமடைந்து வீட்டில் இருக்க பொருள்லாம் அடித்து செல்லப்பட்டா, அப்போதைக்கு வந்து மக்கள் வாழ்வாதாரத்துக்கு உதவியாக இருக்க போகிறது அந்த கோபுரத்தில் மேலே கலசத்தில் இருக்கக்கூடிய விதைகள் மட்டும்தான். அந்த விதைகள் வச்சு மக்கள்லாம் விவசாயம் செஞ்சு பொழைச்சிக்கலாம். இதுக்காக அந்த கலசத்தில் வந்து என்னென்ன வைப்பாங்கன்னா, நவதானியங்களான நெல், கோதுமை, துவரை, எள்ளு, உளுந்து, பாசி பயிறு, கடலை, மொச்சை, கொள்ளு இது போன்றவையெல்லாம் வந்து அந்த கலசத்தில் வைப்பாங்க. ஸோ இது ஏற்கனவே அந்த ஒரு படத்தில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. கோவில் கோபுரங்கள்லாம் உயரமாக இருக்கிறதுனாலையும் அதன் உச்சியில் வந்து கலசங்கள் இருக்கிறதுனாலையும் வெள்ளம் உள்ளிட்ட பேரிடர்கள் வந்தாலும் நவதானியங்கள் பாதுகாப்பாக இருக்கும்னு சொல்கிறாங்க. இதை வந்து மக்கள் பார்த்தீங்கன்னா அகைன் யூஸ் பண்ணி விவசாயம் செய்து பிழைத்து கொள்ளலாம் சொல்கிறாங்க. முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா அதிகமான அளவில் நவதானியங்கள்லாம் கோபுர கலசங்களை வந்து வைப்பாங்க. ஆனால் இப்போ நவதானியங்கள் குறைந்த அளவில் தான் பார்த்தீங்கன்னா வைக்கிறாங்க. அப்படி இல்லைன்னா வரகு வந்து வைக்கிறாங்க. அப்படி தான் பார்த்தீங்கன்னா இந்த கோவிலில் வரகு வைத்திருக்காங்க. ரெண்டாயிரத்தி ஒன்பது அப்போ வச்சாங்க. அது வந்து இப்போவும் பார்த்தீங்கன்னா தன்மை மாறாமலும் கெட்டு போகாமலும் அப்படியே இருந்துச்சாம். இதை கேள்விப்பட்ட பக்தர்கள்லாம் வியப்படைந்திருக்காங்க. ஒரு சிலருக்குலாம் வரகுனா என்னன்னு தெரியாமல் இருக்கும். வரகுனா அது வந்து ஒரு வகையான அரிசி வகை தான். வரகுன்றது சிறுதானிய வகைகளில் அதுவும் ஒன்று தான். குதிரைவாலி, கேழ்வரகு, திணை, வரகு, சாமை, கம்பு இதெல்லாம் தான் வந்து சிறுதானியங்கள் சொல்லுவாங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா வரகு தான் வந்து அந்த கலசத்தில் வந்து ஃபில் பண்ணியிருக்காங்க. பதினஞ்சு வருஷமாக தன்மை மாறாமல் அப்படியே இருக்காம். ரொம்பவே இது அதிசயமாக பார்க்கப்படுது. இந்த பதிவில் நான் ஷேர் பண்ண அப்டேட் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you நண்பா நண்பீஸ்.